பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷா மற்றும் விஜய் விஷாலுக்கு ஏற்பட்ட மோதல். அடுத்து பவித்ரா வந்து ஒரு விஷயத்த ஜாக்லினுக்காக பரிசளிச்சிருக்காங்க. அந்த பரிசு என்ன அப்படின்றதையும் ரவீந்தர் வந்து இந்த டாஸ்கை பத்தி டீகோட் பண்றாராம். இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாம பார்க்குறீங்க மக்களே. லைக்கை போட்டு வீடியோ பாருங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் பவித்ரா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா வந்து ஏதாவது ப்ரூவ் பண்ணணுன்ற மாதிரி அந்த சாக்ரிஃபைஸ் டாஸ்க்ல இருந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா பவித்ரா. அப்ப வாய்ப்பு கிடைக்கல. ஸோ இந்த வாட்டி ஜாக்லினுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இல்லையா, அந்த வாய்ப்பை விட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிங்கப்பெண் மாதிரி பயங்கரமா தலையில முத்துக்குமரன் தூக்கிலாம் செலிப்ரேட் பண்ற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கொண்டாட்டமா இருந்தது பவித்ரா. ஆனா அதுக்கப்புறம் பவித்ரா வந்து பண்ண சம்பவம் தான் ஹைலைட்டா இருந்துச்சு. என்னன்னா ஜாக்லின் கிட்ட வந்துட்டு, ஜாக்லின் நீ தான் கெத்து ஜாக்லின், நீ வந்து இங்க இருக்கிற எல்லார விட மேல நான் போய் பண்ணிருந்தாலும் உன்னை விட மேல இருக்க ஜாக்லின், நீ என்னை விட மேல இருக்க ஜாக்லின் அப்படின்றத சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி விட்டு கொடுக்கறதுக்கே நீ ஒரு ஆள் தேவை, அதை விட்டு கொடுத்துட்டு எங்கேயோ போயிட்ட. This is for you Jacqueline, இந்த 2 லட்ச ரூபா உனக்கு தான், எனக்கு இல்லை, அது உனக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லி கட்டி பிடிச்சி அந்த அழுத தருணம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அந்த இடத்துல ஜாக்லினே எமோஷனலா உடஞ்சிட்டாங்க. பவித்ரா வந்து நான் உன்னை மேலேயோ பாக்குறேன், நீ அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் தட்டி குடித்து தூக்குற மாதிரி உன்ன மாதிரி ஒரு ஆள் வரமாட்டாங்கன்றதை நேத்தும் பேசியிருப்பாங்க. இன்னைக்கும் அந்த இடத்துல பவித்ரா சொன்னும்போது அவங்க கண்ணில் தண்ணி வருது. அந்த தண்ணியை பார்க்கும்போது நம்மளே ஆல்ரெடி நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியும், என்ன நடந்திருக்குன்னு தெரியறதால நம்ம அந்த எமோஷன்ல இருக்கோம்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல ஒவ்வொரு இடம் பார்க்கும்போது நமக்கும் வருத்தமா இருக்கு. அவங்க அழும்போது நமக்கும் நம்மளை மீறி கண்ணில் தண்ணி வருது, பிரேக் டவுன் வரும், இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. That is the Jacqueline. அதுல குறிப்பா ரியா ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க, இங்க 2 பெண்கள் போராடுறாங்க, ஒரு பெண் போய் ஜெயிச்சுட்டு வரா, அந்த பெண்ணுக்காக நின்று இருக்கா, ஒரு பெண் விட்டு கொடுத்து நின்றுட்டு இருக்கானா, ரெண்டுமே பெண்கள் தானே அப்படின்ற மாதிரி அவங்க பயங்கரமா பேசி சிங்கப்பெண்ணை பாட்டெல்லாம் பாடி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்தாங்க. So Jacqueline is Jacqueline, once a queen is always a queen அப்படின்றத நான் பல இடங்கள்ல சொல்றேன், இந்த இடத்துலயுமே சொல்றேன். ஓகே, ஜாக்லின் அவங்களோட குவாலிட்டியை நிரூபிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் பாக்குறேன். இன்னொரு பக்கம் இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு சண்டை நடக்கும். இந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சண்டை நடக்கும் கிச்சன் ஏரியால. என்னன்னா வந்து வெஷல் வாஷ் பண்ணிருப்பாங்க போல இருக்கு தர்ஷா. விஜய் விஷால் வந்து ஏதோ பேசியிருப்பார். விஜய் விஷால் எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியல, நமக்கு இந்த எபிசோடு பார்த்தா தெரியும். இப்படி சண்டை உருவாயிருக்குது போல. விஜய் இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, தர்ஷா எல்லாரையும் மட்டம் தட்டி தானா நீ கீழே வர, எல்லாரும் மட்டம் தட்டினா நீ கீழே வந்திருக்க, இவ்வளவு தூரம் கேம் பிளே விளையாடி இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வந்து நீ இப்பெல்லாம் பேசாத தர்ஷா, இப்பெல்லாம் பேசுறது தப்பு, நீ மட்டும் என்னத்தை பண்ண, என்ன விளையாட்டியா அப்படின்ற மாதிரி இவரும் பேசியிருக்காரு. தர்ஷா என்ன சொல்றாங்க, எல்லாரையும் சொன்னும்போது நீ எல்லாரையும் சொல்லாத தர்ஷா, என்ன மட்டும் உன்னை மட்டும் சொல்றதானே சொல்லிக்கோ, எல்லாரையும் ஈக்குவேட் பண்ணாதன்ற மாதிரி விஷால் சொல்லும் போது கரெக்ட் தான்பா, என்ன மட்டும் தான் சொல்றேன், என்ன மட்டும் நீ மட்டம் தட்டி கேம்ல மேல வரணும், இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறீல்ல, இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே விஜய் விஷால் கம்முன்னு போயிட்டான். எனக்கு இந்த மாதிரி உன்ன மாதிரிலாம் கேம் விளையாட தேவையில்ல, மற்றவங்களை மட்டம் தட்டி அசிங்கப்படுத்தி இந்த மாதிரி ஒரு கேம் பிளே பண்றீங்களே அதெல்லாம் நல்லா இருக்கா, அதுக்கு நான் விளையாடாமே இருக்கலான்ற மாதிரி ஒரு பக்கம் போட்டு அடிச்சிட்டாங்க தர்ஷா. இன்னொரு பக்கம் விஜய் விஷால் அங்கிருந்து பெட்ரூம்ல போயிட்டு சத்யா கிட்டயும் இவங்க கிட்ட வந்து புலம்பிட்டு சில விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காரு.
அவ ரெண்டு வாட்டி பண்ணிட்டாடா, ஒரு வாட்டி பண்ணா பரவாயில்ல, ரெண்டு வாட்டி திரும்ப திரும்ப இதை பேசுறா, ரெண்டு பொண்ணை எலிமினேட் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள இருக்கன்றா, அதெல்லாம் பேசிட்டு இப்பெல்லாம் பேசிட்டு இருந்தா எப்படிரா இது, சும்மாவே இருக்க மாட்டாங்களான்ற மாதிரி விஜய் விஷால் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. சரி இப்படிதான் பேசிட்டு இருக்காங்களே விடுவோன்னு இல்லையா தர்ஷா என்ன பண்ணிட்டாங்க, வெசல் வாஷ் பண்ணிட்டு திரும்ப வா, என்ன விஷால் பின்னாடி பேசிட்டு இருக்க, எதா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசு விஷால், பின்னாடி இந்த மாதிரி பேசுற வேலாம் வச்சுக்காத, ஆல்ரெடி அப்பத்துல இருந்து பின்னாடி தான் பேசிட்டு இருக்க, இப்பயும் வந்து பின்னாடி பேசுறியா, முன்னாடி பேச தைரியம் இல்லையான்ற மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க அந்த இடத்துல. திரும்ப என்னமோ பண்ற தர்ஷா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஜெஃப்ரியும் கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேரையும் fight on your mark get set fight அப்படின்ற மாதிரி நிக்க வச்சுட்டு ரெண்டு பேருமே ஆர்குமெண்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அதுல வந்து என்ன பண்ணிட்டாங்க, விஜய் விஷால், எம்மா இதுக்கப்புறம் நான் உன் பக்கமே திரும்பி பார்க்கலாமா, உன் பக்கமே வரலாமா, என்னை விட்டுறியாமா, ஃப்ரீயா விட்டுறியா, தப்பிச்சிடுறேன் நானு அப்படின்ற மாதிரி கேட்டு சரி ஓகே. ஏன்னா இதுல என்னன்னா தர்ஷாவோட பிரச்சனைனா அவங்கள கலாய்க்கும் போது கூட சேர்ந்து சிரிச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் அதே இடத்துல வந்து இங்க பாயிண்டா பேசுறது தான் எனக்கு தப்பா இருக்குது. ஏமா நீ அப்ப சிரிக்கும் போதே நீ நிறுத்தி இருக்கணும், அதை நிறுத்தாம அவன் வந்து ஒரு விஷயத்த பேசும்போது எடுத்து வந்து கனெக்ட் பண்ணி பேசுறது இதெல்லாம் பேசுறது எனக்கு புரியல. அடுத்து இது இந்த விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க, அவங்கள பத்தி பேசியிருந்தா பரவாயில்ல, ஜென்ரலைஸா ஒரு விஷயத்த சொன்னதால விஷால் அவுட் ஆயிட்டார். ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து பேசிட்டு இதுக்கப்புறம் இந்த வீட்டுல பேசவே வேண்டாம், ரெண்டு பேரும் போயிடலாம் தள்ளி போயிடலான்ற மாதிரி விலகி போயிட்டாங்க. ஆனா தர்ஷா வந்து ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறா. அதுல விஷால் பாராட்டியிருப்பான், என்னன்னா நீ ஃபர்ஸ்ட் போன மாதிரி இல்ல, இப்ப ஏதோ பயங்கரமான விஷயங்கள் வெளியே போயிட்டு உள்ள வந்தவொடனே ஏதோ புதுசா பண்ற, நல்லா கான்பிடன்ட் இருக்க, அதை வேணா நான் பாராட்டுறேன்ற மாதிரி விஷால் பாராட்டிட்டு கம்முன்னு சைலண்டா போயிட்டாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. அடுத்து ரவீந்திரன் உள்ள போயிட்டு என்ன பேசுறாருன்னா யாருக்கிட்ட, ரயான் கிட்ட பேசுறாரு. இது ஜாக்லின் இந்த கேமை வந்து பெண்களுக்காக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுல 3 பேரும் போட்டி போடுறது தான் கேமு. அதுல ஜாக்லின் வந்து கரெக்டா பாயிண்ட் எடுத்துட்டு போய் அங்க போய் நின்ட்டா. பவித்ராவும் விடாப்படியா இருக்கிறா. ஆக்சுவலா வந்து சௌந்தர்யா பண்ணதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. என்னது சௌந்தர்யா பண்ணது கரெக்டா? நானே அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா அந்த பொண்ணு வந்து உட்கார்ந்துகிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு போகணும்னு நினைக்குது அப்படின்ற மாதிரி. என்ன சார் ரவீந்திரன் சார், என்ன கடந்த ஒரு 3-2 நாளா சௌந்தர்யாக்கு பெரிய சொம்பு தூக்குறீங்க போல இருக்கு, அண்டா தூங்குறீங்க போல இருக்கே. இல்ல கம்முன்னு உட்கார்ந்துட்டு இருந்தா சௌந்தர்யா தான் கரெக்டா, ஓட்டுனவங்க ரெண்டு பேரும் தப்பா, சௌந்தர்யாவும் கரெக்டா நின்னு இருக்கா, அவதான் கரெக்டா பண்ணிருக்கா, இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிருக்காங்கன்னு பேசுறாரு. எனக்கு புரியல. ரூல் படி என்னன்னா அந்த லெட்டர் படிச்சுட்டு முடிக்கல, லெட்டரே படிக்காம போனாலும் அதுல வர ரிஸ்க் அவங்க தானே எடுக்க போறாங்க. அந்த லாஜிக் ரூமே லெட்டர் படிக்கிறதுக்கு முன்னாடியே ஒன்னா அது அவங்க ஃபர்ஸ்ட் போய் நிக்கிறாங்க, பெரிய டாஸ்கா இருந்தாலும் ரிஸ்க் அவங்க கையில தானே போகுது, அவங்க தானே எடுக்க போறாங்க. அப்புறம் என்ன இருக்கு இதுல? என்ன வேணா உங்களுக்கு முனைப்பு இருக்கான்னா அந்த முனைப்பு அங்க தெரியும். அவங்க அப்படியே உட்கார்ந்து எழுந்து நின்னாங்க. ஒரு பக்கம் நான் சௌந்தர்யாவை இன்னும் வேலிடேட் பண்ணல, எழுந்து நின்னாங்க. அதுக்கப்புறமா வந்து முனைப்பு ட்ரை பண்ணல, இவங்க ரெண்டு பேரும் ட்ரை பண்ணாங்களேன்ற பாயிண்ட். இவர் என்ன பண்றாரு, சௌந்தர்யா தான் கரெக்ட், சௌந்தர்யா தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி எதுக்கு இந்த வேலையை பார்க்கணும்னு எனக்கு தெரியல. இந்த பெருசா சொம்பு தூக்கிட்டு இருக்கார் ரவீந்திரன் சார் அப்படின்றத நம்மளால கிளியரா பார்க்க முடியுது.
அதுல கரெக்டா இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அதுல எனக்கு தெரியும் அங்க போனப்பயே ஜாக்லின் வந்து விட்டு கொடுத்துருவா, ஜாக்லின் அவுட் ஆயிருவா அப்படின்றது தெரியும். அதுதான் ஜாக்லின். ஜாக்லின் வந்து அவளுக்கு எப்பவுமே வந்து எமோஷனல்ல எடுத்துட்டு போக வேண்டாம், இந்த மாதிரி விட்டு கொடுக்கறது தான் ஜாக்லின்ன்றத அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணிட்டா அதுக்கு அவளுக்கான ஸ்கோரிங்கா மாறிடுச்சு, ஒரு மிகப்பெரிய விஷயமா மாறிடுச்சு அப்படின்றதையும் சொல்றாரு. இன்னொரு பக்கம் இந்த எபிசோட ஏர் ஆச்சுன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய ரீச் பவித்ராக்கு இருக்கும், மிகப்பெரிய ரீச், வேற மாதிரி ஒரு கொண்டாட்டமா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ரவீந்திரன் சார் பேசிட்டு இருக்காரு. ஐ மீன் மிகப்பெரிய ரீச் இருக்க போகுது, அது யாருக்கு தெரியுமா? ஜாக்லினுக்கு இருக்க போகுது, அடுத்து பவித்ராக்கு இருக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. ஸோ ஜாக்லின் மேல இருக்க போறாங்க. பவித்ரா சொன்ன மாதிரி எங்கேயோ இருக்க ஜாக்லின் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த இடத்துல தான் சார் இருப்பாங்க ரவீந்திரன் சார், அந்த இடத்துல இருப்பாங்க. நான் தான் சொல்றேன், டைட்டில் வின்னரோ ரன்னரோ ஃபைனலிஸ்ட் ஆனவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு welcome கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஜாக்லின் கிடைக்கிற welcome மாதிரி யாருக்கும் கிடைக்காது அப்படின்றது. ஐ மீன் டைட்டில் வின் பண்ணா கூட இவ்வளவு அன்பை சம்பாதிக்க முடியும், இவ்வளவு பேர் ஜாக்லின்கான இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க முடியுமானா தெரிஞ்சிருக்க முடியாதுன்ற இந்த ஒரு நிமிஷத்துல ஜாக்லினுக்கான கூட்டம் எத்தனை பேருன்றது ஜாக்லின் வெளியே வந்து பார்த்தா தெரியும் நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்து ரயன் சொல்றாரு, ஸோ பவித்ரா அவங்க அவங்களா இருந்திருக்காங்க, அவங்க அவங்களுக்காக விடாப்புடியா இருந்திருக்காங்க. ஆனா ஜாக்லின் ஜாக்லினா இருந்திருக்கா, ஜாக்லின் ஜாக்லினா பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி உட்காந்து டீகோட் பண்ணி இதெல்லாம் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து டாஸ்க் போறது ரொம்ப ரொம்ப டஃப், ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க் தான் வைக்க போறாங்கன்றது கிளியர் கட்டா தெரிஞ்சிருச்சு. ஸோ இதே அவ பண்ணிட்டானா வேற மாதிரி. குறிப்பா பவித்ரா சொல்லணும்னா நீயே 8 செகண்ட்ல வந்தாடா அவ்வளோ பாசிபிலிட்டி. ஆனா பவித்ராவுக்கு போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் 1% ஒரு 2% தான் இருந்துச்சு. எப்படி 1ல இருந்து 2% இருந்துச்சு. பட் அதை வந்து உடச்சி எரிஞ்சு அவ வந்தா பாருங்க. அதுலயும் குறிப்பா அந்த பிக் பாஸ் வீடு வந்து பவித்ராவை ஈர்த்து இருக்கு. அவ போயிட்டு அந்த செகண்ட்ல வரும்போது அந்த ஈர்த்து தான் உள்ள வந்திருக்கா. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அந்த வீடு அவ மேல ஒரு அன்பு வச்சிருக்கு. அந்த 4 செகண்ட்ல ஒரு மிராக்கல் நடந்திருக்கு பவித்ரா, அதனாலதான் அவ வீட்டுக்குள்ள வந்து சேர்ந்திருக்கான்ற மாதிரி புகழ்ந்து தள்ளுறாரு. ஐ மீன் it was வேற லெவல் மூமெண்ட் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்துல ஹிஸ்டரியில் ஃபர்ஸ்ட் பெண் போட்டியாளர் இந்த மாதிரி பணப்போட்டியை எடுத்தாங்கன்ற ஒரு ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணியிருக்காங்கன்றதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.